எம்மா, நான் காலையிலேயே உங்களுக்கு ஃபோன் அடிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கிடுங்க. பிள்ளைய பள்ளிடத்தை விட்டுட்டு அடிக்கலாம் நினச்சேன், மறந்து போச்சு. நீங்கள் நல்ல நேரம் கூப்பிட்டீங்களே.
ஆமாம்மா சொல்லுவிய, உங்களுக்கு தாய் தந்தைகள்கிட்ட பேசுறதுக்கு நேரம் இருக்கு. ம் கல்யாணம் ஆகி போனாலே தான் வீடு தான் குடும்பம்னு ஆவிட்டே இல்லையா? உங்களுக்கு எங்க நம்ம ஞாபகம் இருக்கான்? அதை நானே அடிச்சேன்.
ஏம்மா இப்படி சொல்றிய? நானே அடிக்கலான்னு தான் இருந்தேம்மா. ம் என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சா எப்படி? தம்பி தம்பியோ பொண்டாட்டியெல்லாம் எப்படி இருக்கியாவ?
எல்லாரும் இருக்கேவம்மா. ஏன் உமா நேரம் கிடைக்கும் போது வந்து அம்மையை பார்த்துட்டு போக கூடாத மக்களே? ம் நீ வந்தா தானே எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். எப்படி வரியா?
உங்க மருமோன்கிட்ட கேக்கியம்மா, கேட்டுக்கிட்டு ரெண்டு நாள் வந்து நிற்க மாதிரி வாரேன். என்னம்மா?
சரி மக்கா, அடிக்கடி வந்து எடுத்துட்டு போய் இருங்க. ம் நீங்க வந்தாதான் எனக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். சரியாம்மா?
உமா உமா,
இந்த எடுத்துட்டு வாரேங்க.
என்ன மக்கா, மருமகனும் வீட்டுல இருக்கியாவ?
ஆமாம்மா, ஆஃபீஸுக்கு தான் போனாவ. ஒரு ஃபைல் ஏதோ மறந்து வச்சுட்டு போயிட்டாவலாம், அதான் எடுக்கலான்னு வந்திருக்காவ.
மருமகனையும் பிள்ளையும் கூட்டிட்டு ஒரு நாள் வரக்கூடிய வழியை பாருன்னா.
ஆ சரி சரி, சூடா இருக்குங்க, பார்த்து குடிங்க.
யாருமா மருமகன் பக்கத்துல தான் இருக்கியா? அவ்வளோ ஒரு வாட்டி வெளியில கூட.
ஆ சரிம்மா. எங்க எங்க அம்மா உங்ககிட்ட பேசணுமா? தாங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நான் கிளம்பிட்டேன்னு சொல்லு உமா, அப்புறமா பேசிக்கிறேன் ப்ளீஸ்.
ரெண்டு வார்த்தை தானே பேசுங்களா?
கிளம்பிட்டேன்னு சொல்லு.
அம்மா, அவிய அவசரமா வந்தாவ பார்த்துடுங்க, ஃபைல் எடுத்துட்டு கிளம்பிட்டாவம்மா. சாயங்காலம் வந்தப்புறம் பேச சொல்லி என்னம்மா?
ஆ சரி மக்களே, சரி அப்ப வை.
ஆ சரிம்மா.
என்ன வச்சுட்டாவ்ல உங்க அம்மா?
ஏங்க ரெண்டு வார்த்தை என்ன பேசினா குறைஞ்சா போயிருவிய? என் தம்பிய மாதிரி தானே அவியலும் உங்களை அவிய பிள்ளை மாதிரி நினைக்காவ. மாமியார் தானே, ரெண்டு வார்த்தை பேசலாம் இல்லையா? எதே எப்படி இருக்கிறியா மச்சான், நல்லா இருக்காவளானி? ம்
பிறகு பேசிக்கலாம் உமா, டைம் இல்லை உமா.
என்னத்த டைம் இல்லையாப்பா, சொந்த பந்தங்களோட பேசி எடுத்திருக்க அவ்வளவு வேதனை உங்களுக்கு. இது என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ, யாரு?
ஹலோ உமா, நான் கீதா பேசுறேன்.
என்ன என் நம்பருக்கு எதுக்கு கால் பண்ணியிருக்க? என்ன அவசியம் உனக்கு?
யார் உமா?
கீதா.
செல்வா கிட்ட அர்ஜென்ட்டா பேசணும், போன கூட.
குடு குடு, ஏதோ அவசரத்தை கூப்பிட்டுருப்பா கூடா.
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கா நீ? கீதான்னு சொன்னோன்னு அப்படி இழிச்சுக்கிட்டு குடு குடுன்னு கேக்கியா? என்ன பெத்த தாய்கிட்ட ஒரு வார்த்தை நல்லா இருக்கிறியான்னு உன்னால கேட்க முடியல. சொன்னா டைம் இல்ல. ஆ?
உமா, அது அது வந்து உமா,
அது வந்து போய் நீ நீ எல்லாம் ஒரு மனுஷனா? என்னைக்குமே நீ திருந்த மாட்ட, அப்படிதானே? ஆ? அவனை சொன்னோன்னு என்ன ஒரு இழிப்பு உன் மூஞ்சில. நீ வந்துட்டானே நான் உனக்கு ஒரு டீயை போட்டு தந்தேன் தெரியுமா? என்ன சொல்லணும்? குடிச்சுக்கிடுவா டீ. என்னம்மா இழிச்சுக்கிட்டு வாராமா?
செல்வா, செல்வா,
இந்த சில்லாட்டை எதுக்கு இப்ப இங்க வாரான்னு தெரியலையே.
உமா கொஞ்ச நேரம் திட்டாம இரு உமா.
என்ன கெத்து விட்டு போயிருனியா? ஆ? துடிக்கிய ஒரு மாதிரி.
நீ என்ன வேணாலும் சொல்லு உமா, அவ முன்னாடி வச்சு மட்டும் கை நீட்டிடாத உமா, ப்ளீஸ் உமா.
செல்வா,
ஆ வா கீதா வா.
வந்துட்டா சிலுப்பி.
எங்க நீ கிளம்பிடுவியோன்னு அவசர அவசரமா ஓடி வந்தேன் செல்வா. நல்ல வேளை வீட்டுல தான் இருக்கியா? எப்ப கிளம்புற?
ஆ என்ன கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு. என்ன கீதா, என்ன அவசரமா வந்திருக்கா?
செல்வா, ஆக்சுவலா இவங்க எனக்கு லஞ்ச் எடுத்துட்டு போக மறந்துட்டாங்க பாத்துக்கோ. நீ போகும்போது நான் லஞ்ச் கட்டி தரேன், அவங்க கிட்ட கொடுத்துறியா?
ஓ எஸ், இதுல என்ன இருக்கு கீதா, கண்டிப்பா கொடுத்துட்றேன்.
ஆமா, இவிய வந்தது உனக்கு எப்படி தெரியும்?
அதான் செல்வாக்கு பைக் வெளியே நின்றே. செல்வாக்கு பைக் சவுண்டு எங்க வந்தாலும் எனக்கு கேட்கும்.
அவ்வளவு க்ளோஸு
நான் உமா இல்ல, கீதா.
சொல்லியாச்சு இல்லையா? அத வரும்போது குடு, வாங்கிட்டு போவ.
Thanks Uma. எங்க நீ கொண்டு போக கூடாதுன்னு எல்லாம் சொல்லுவேன்னு ரொம்பவே பயந்துட்டு வந்தேன். ம், பரவாயில்லையே.
என்ன கீதா என்ன தப்பா நினைச்சிட்டா? நான் எப்படி கொண்டு போக கூடாதுன்னு சொல்லுவேன்? சார்ஜுக்கு தானே, கொண்டு கொடுக்கட்டு. ம், வேற ஒன்றும் இல்லை.
நான் வரேன் செல்வா, அதில் வரும்போது வா என்ன. ம் ம்
ம் சரி கீதா.
என்ன அவ்வளோ கண்டன்னு ஒரு சிரிப்பு மூஞ்சில தாண்டவம் ஆடுது, என்ன கதையாக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை உமா, நீ சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு அந்த ஃபைலை மட்டும் எடுத்தா நான் கிளம்புறேன்.
தர்றேன் தர்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.